வணக்கம் அன்பிற்கினிய சிறுகதை நேசர்களே. இன்றைய சிறுகதை நேரம் பகுதியினிலே நாம் காண இருக்கின்ற சிறுகதையினுடைய பெயர் ரம்ஜான் சாமி கைவிடல என்கின்ற ஒரு சிறுகதையினை காண இருக்கின்றோம். இந்த கதையினை கதை என்று கூறுவதா அல்லது உண்மையான ஒரு மனிதருடைய அனுபவங்கள் என்று கூறுவதா என்று கூட எனக்கு ஒரு சந்தேகம் வருகிறது. ஏனென்று கேட்டீர்களே ஆனால், கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி பன்னெண்டு வாக்கினிலே ஒரு நண்பர் ஒருவர் முகநூலிலே பதிவு செய்த அந்த அனுபவங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விழைகிறேன். அதாவது வெளிநாடுகளில் வசிப்பவர்களுடைய வாழ்க்கை முறை தற்பொழுது இருக்கும் சூழல் வேறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள் எண்பதுகள் என்பது போன்ற அந்த காலகட்டத்திலே வாழ்ந்தவர்கள் வசித்த சூழல் வேறு. மிகவும் கஷ்டமான சூழலில் அவர்கள் வெளிநாடுகளிலே வசித்து மிகவும் கடுமையான சூழலை எதிர்கொண்டு வாழ்ந்திருக்கிறார்கள். எவ்வளவோ சிரமங்களை எதிர்கொண்டு தங்களது குடும்பத்துக்கு பொருள் அனுப்பி தங்களது குடும்பத்தை பாதுகாத்து இருக்கிறார்கள். அப்பொழுதெல்லாம் நினைத்த நேரத்திலே நாம் ஊருக்கு வர முடியாது. ஓரிரு வருடங்கள் மூன்று வருடங்கள் கழித்தெல்லாம் ஊருக்கு வருவது போல ஒரு சூழல்கள் இருந்திருக்கின்றன. அந்த மாதிரியான ஒரு காலகட்டத்திலே நடந்த ஒரு அனுபவத்தினை, அது தொடர்புடைய அந்த அனுபவங்களை உள்ளடக்கிய ஒரு கதையாக இருக்கிறது. அடுத்தபடியாக மனிதாபிமானம் என்பது குறித்தும் நாம் சிந்திக்க வேண்டியிருக்கிறது. மனிதர்கள் பலவிதப்பட்ட இனம் மதம் என்று பிரிந்திருந்தாலும் கூட நட்பு என்ற ரீதியினிலே எந்த விதமான ஒரு பாரபட்சமும் இன்றி மனமாச்சரியங்கள் இன்றி பழகக்கூடிய நண்பர்களை நாம் பலரையும் பார்த்திருக்கிறோம். நாம் இந்த இனம், நம்முடைய மொழி எதுவாக இருந்தாலும் இவை அனைத்தையும் தாண்டி அப்பாற்பட்டு ஒரு நட்பு என்ற ஒரு புள்ளியில் ஒருங்கிணைந்தவர்களையும் பார்த்திருக்கிறோம். இந்த ஒருங்கிணைப்பு என்பது மதம் தாண்டி மனிதம் என்ற ஒரு ஒரு உணர்வினை மனதிலே கொண்டு நட்பு இருப்பதையும் நாம் கண்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட அந்த மாதிரியான ஒரு உணர்வுகளை வலியுறுத்தக்கூடிய ஒரு கதையாக இது அமைந்திருக்கிறது. மதமா மனிதமா என்கின்ற ஒரு கேள்வியினை உங்கள் முன்னே வைத்தால் நிச்சயமாக நான் மனிதம் என்றுதான் கூறுவேன். ஏனென்றால் மதம் என்பது ஒவ்வொரு மனிதனுடைய தனிப்பட்ட அபிப்பிராயங்கள், நம்பிக்கை குறித்த ஒன்று. மதம் குறித்து கார்ல் மார்க்ஸ் அவர்கள் கூறுவார்கள், மதம் என்பது அபின் போன்றது என்று கூறுவார்கள். உங்களை மனதை மயக்கி உங்களை அதன் அதன் பால் ஈர்க்கக்கூடிய, உங்களை அடிமையாக்கக்கூடிய ஒன்று என்பது போல. மதம் சம்ம நம்பிக்கைகள் அவரவர்களுக்கு உரித்தானது என்றாலும் மனிதாபிமானம் அல்லது அந்த மனமாச்சரியமின்றி மற்றவர்களோடு பழகும் பொழுது அந்த உறவு என்பது முற்றிலும் மாறுபட்ட ஒன்று. இப்பொழுது நாம் இந்த ரம்ஜான் சாமி கைவிடலை என்கின்ற அந்த பெயரிலே வெளியான அந்த அனுபவத்தினை பார்ப்போம். கிட்டத்தட்ட ஒரு நண்பர் தன்னுடைய அனுபவத்தை தானே கூறுவது போல இந்த கதை அமைந்திருக்கிறது. அதாவது இஸ்லாம் மதம் சார்ந்த ஒரு நபர் நல்ல உயர்ந்த பதவியில் இருக்கிறார். ஆனால் அவருடைய இளமை பருவத்திலே அவர் சந்தித்த அந்த வறுமை, வேதனை, அவருடைய அந்த ஒரு சூழலில் அவர்கள் கிட்டத்தட்ட தற்கொலை செய்து கொள்ளக்கூடிய ஒரு சூழலில் அவர்களை காப்பாற்றி அவர்களுக்கு உயிரளித்ததும் உயர்வளித்ததும் ஒரு இந்து குடும்பம் சார்ந்த ஒரு நண்பர், அந்த பையனுடைய அப்பாவினுடைய நண்பர் என்பது போலவும் அந்த உணர்வு மாறாமல் அது என்ன நடந்தது என்பதனை நேரடியாக நாம் இப்பொழுது காட்சிக்குள் சென்று காண்போம் நண்பர்களை. அபுதாபியின் அரசு நிறுவனங்களில் ஒன்றான Abu Dhabi gas and oil corporation என்கின்ற அந்த வேலை, அந்த நிறுவனத்திலே நல்ல ஒரு உயர் பதவியில் வேலைக்கு சேர்ந்து ஒரு மாதம் ஆன நிலையில் அன்று இரவு இஃப்தார் பார்ட்டிக்காக எமிரேட்ஸ் பேலஸ் என்ற அந்த ஹோட்டலுக்கு நான் சென்றிருந்தேன். எங்களுடைய operations manager mister Sherif Okfa என்னை மற்றவர்களுக்கு அறிமுகப்படுத்தினார். He's Mister Mansoor Hameed, new project manager for our building construction company. Uh, he has more than twelve years of experience in other countries and our uh, concerns, and he has done his mechanical engineering degree and he is a chartered engineer also என்று சுருக்கமாக என்னை பற்றி அறிமுகம் செய்த பிறகு என்னை ஏதாவது அந்த ஊழியர்களிடம் பேசுமாறு கூறினார். என்னை பற்றி அல்லாது பொதுவான விஷயம் ஏதாவது ஒன்றை பற்றியும் பேசுமாறு என்னை அவர் கேட்டுக்கொண்டார். நானும் ரம்ஜான் நோன்பினை பற்றி கொஞ்சம் எடுத்து பேசினேன். அதனால் ஏற்படும் நன்மைகளையும், அந்த உண்ணாவிரதம் இருப்பதனால் ஏற்படும் நன்மைகள், நோன்பு துறக்கும் பொழுது எப்படிப்பட்ட உணவுகளை உண்ண வேண்டும் என்பது பற்றியும் அறிவியல் ரீதியிலான விளக்கங்களுடன் பேசினேன். அதற்கு பிறகு அங்கிருந்தவர்களிடம் பேசிக்கொண்டிருந்த பொழுது ஒருவர் என்பிஓசியில் ஜெனரல் மேனேஜராக இருப்பதாக சொன்னார். இருபது வருடங்களுக்கு முன்பாக எனது வாப்பா வேலை செய்த கம்பெனியின் பெயர் என்பிஓசி. அது ஒரு நல்ல செமி கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன். வாப்பா அங்கு ஸ்டாஃபாக வேலை பார்த்திருந்தார். உயிரோடு இருந்திருந்தால் இன்று அவரும் ஒரு நல்ல ஒரு உயர் பதவியில் இருந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. அவர் அந்த நிறுவனம் என்று சொன்ன உடனேயே நான் என்னுடைய வாப்பாவின் நெருங்கிய தோழர் ஐயனார் மாமாவை பற்றி அவரிடம் விசாரிக்க வேண்டும் என்று நினைத்தேன். ஆனால் விசாரிக்கவில்லை. அடுத்த நாள் எனது டிரைவரை அழைத்து கொண்டு அந்த கம்பெனிக்கே சென்று பார்க்க வேண்டும் என்று முடிவு செய்தேன். முதலில் உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், யார் இந்த ஐயனார் மாமா என்று. நான் எட்டாவது படிக்கும் பொழுது வாப்பா ஊருக்கு வந்திருந்தார். இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஊருக்கு வருவார். என் இரண்டு தங்கைகளுக்கும் அப்பொழுது ஒன்றே கால் வயது. அவர்களை முதன் முதலில் அப்பொழுதுதான் பார்க்கிறார். இரண்டு மாதம் விடுமுறை முடிந்து திரும்ப போவதற்கு முதல் நாள் ராத்திரி திடீரென்று அவருக்கு ஞாபகம் வர என்னை அழைத்தார். நாளைக்கு காலையில் நீ என்ன பண்ணுற, முதல் வேலையாக போய் ஒரு நாலு பேக்கெட்டு திருநீர் வாய் வாங்கிட்டு வந்துரு என்றார். நானும் வாப்பா எழுவதற்கு முன்பாக மாரியம்மன் கோவில் அருகே உள்ள அந்த கடையில் போய் அந்த திருநீர் பாக்கெட்டுகளை வாங்கி வந்தேன். அதை பார்த்ததும் வாப்பா மெல்ல சிரித்தார். <laughs> என்ன வாப்பா சிரிக்கிறீங்க? இந்த பேரை பார்த்தியா? என்ன போட்டிருக்கு? ஐயனார் திருநீர்னு போட்டிருக்கு. ஆ, ஐயனார் மாமா திருநீர் வாங்கிட்டு வான்னு என்கிட்ட சொன்னான். நான் மறந்துடுவேன்டா சிலப்போ அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அவன் ஐயனார் சாமி உனக்கு கண்டிப்பாக ஞாபகப்படுத்திடுவார் போ அப்படின்னு சொன்னான். பார்த்தியா, அவன் சாமி அவனை கைவிடலையே, கரெக்டாக ஞாபகப்படுத்தின மாதிரில போயிடுச்சுது. பாப்பா, நமக்கு தான் இந்த சாமி நம்பிக்கையெல்லாம் அவ்வளவா இல்லையே வாப்பா. அப்படியா, சரி. அல்லான்னா என்னன்னு தெரியுமா உனக்கு? அல்லான்னு சொன்னால் இறைவன் அப்படின்னு சொல்லுவோம், அதானே பாப்பா? சரி, அப்போ சாமி அப்படின்னு அவங்க சொல்கிறாங்களே, சாமின்னா என்ன அர்த்தம்? சாமின்னா ம் இறைவன் தான் அதுவும். அப்பொழுது வாப்பா என்ன சொல்ல வருகிறார் என்பதை நான் புரிந்து கொண்டு நானும் அமைதியாகிவிட்டேன். அதற்கு மேல் வாப்பா எதுவுமே சொல்லவில்லை. அப்பொழுது எனது கார் சென்று கொண்டிருந்தது. எனது டிரைவரினிடம், சார் அந்த முஸ்தபா பிரிட்ஜ் வழியாக போகலாமா சார், இல்லைன்னா மக்தஃப் பிரிட்ஜ் வழியாக போகலாமா சார் என்றார். எனக்கு அந்த ரூட்டு எனக்கு தெரியாதுப்பா, உனக்கு எது ஈஸியோ அதுபடி நீ போய்க்கோ அப்படின்னு நான் சொன்னேன். நான் பத்தாவது படிக்கிறப்போ வாப்பாவோட வருகைக்காக நாங்கள்லாம் குடும்பத்தில் ஆவலோடு காத்துக்கிட்டு இருந்தப்போ ஒரு தந்தி ஒன்று வந்துச்சுது. வாப்பா இறந்து போயிட்டார் அப்படின்னு சந்தி வந்துச்சுது. அவருடைய பாடி இன்னைக்கு வரும் இல்லாட்டி நாளைக்கு வரும்னு சொல்லி காத்துக்கிட்டே இருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதம் வரைக்கும் பாடி வரவே இல்லை. கடைசியில் அவரோட உடம்பை வந்து அங்கேயே அடக்கம் பண்ணிட்டாங்கங்கிற தகவல் தான் எங்களுக்கு தந்தி மூலமாக வந்துச்சுது. எல்லாரும் கூட இருந்த உறவினர்கள்லாம் வந்து விசாரிச்சுட்டு போய் சேர்ந்துட்டாங்க.
என்னோட உம்மா வந்து அழுகையை நிறுத்தவே இல்லை, அழுதுகிட்டே இருந்தாங்க. எங்களுக்கு சாப்பாடு வந்து பக்கத்து வீட்டு ரஹீம் மாமா வீட்டிலேருந்து ஏதாவது செஞ்சு கொண்டாந்து கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அன்னைக்கு ராத்திரி சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருந்த இதில் வந்து மறுநாள் காலையில் எந்திரிச்சோன்னே உம்மாவுடைய அழுகு நிற்கவே இல்லை. உம்மா என்கிட்ட வந்து, மன்சூர், எனக்கு வாழ பிடிக்கலப்பா, நமக்கு வர வாழ்கிறதுக்கு வழியும் இல்லை, நம்ம வெளிநாட்டில் அப்பா இருந்தார ஒழிய நம்ம வந்து கஷ்டத்தை தான் சம்பாதிக்கக்கூடிய ஒரு சூழலில் இருந்துச்சுது, நாம் பேசாமல் அல்லா கிட்ட போயிடலாமா என்று கேட்டார். உம்மா சொல்வதை புரிந்து கொண்டு எனக்கும் வேறு வழி தெரியாமல் சரி சரி உம்மா என்று நானும் அழுது கொண்டே கூறினேன். அப்பொழுது காலை பத்து மணி இருக்கலாம். உம்மா அடுத்த வார்த்தை பேசுவதற்கு முன் வாசலில் இருந்து போஸ்ட்மேன் அழைப்பது கேட்டது. அம்மா, தபால் என்று சத்தம் வந்ததும் போய் அவரை பார்த்த பொழுது ஒரு ஏர்மெயில் கவரில் ரிஜிஸ்டர் போஸ்ட் வந்திருந்தது. யாரோ கிருஷ்ணதாஸ் என்பவர் கேரளாவிலிருந்து அதனை அனுப்பியிருந்தார். அதனை கடிதத்தை வாங்கி பிரித்து சத்தமாக படித்தேன். அன்புள்ள தங்கைக்கு அண்ணன் ஐயனார் எழுதுவது, குழந்தைகள் எப்படி இருக்கிறார்கள்? மன்சூர் ஸ்கூலுக்கு போகிறானா? ஹமீது இறந்ததை எண்ணி எப்பொழுதும் அழுது கொண்டிருக்காதீர்கள். ஹமீது இறந்த கேஸ் இதுவரை முடியவில்லை. ஆகையால் இன்சூரன்ஸ் பணம் கிடைப்பதற்கு இரண்டு ஆண்டுகள் வரை ஆகலாம். என்ன உதவி உங்களுக்கு வேண்டுமானாலும் எனக்கு கடிதம் எழுதுங்கள். இத்துடன் ஐயாயிரம் ரூபாய்க்கான டிமாண்ட் டிராஃப்ட் அனுப்பியிருக்கிறேன். இப்படிக்கு அன்புடன் சோ ஐயனார். இதை கேட்டவுடன் உம்மா, ஹமீத், அல்லாஹ் நாம் சாகக்கூடாதுன்னு நினைக்கிறார். சரி, நீ நாளைக்கு ஸ்கூலுக்கு போ என்றார். வே வேணாம் உம்மா, நான் அண்ணாச்சி துணிக்கடையில் வேலைக்கு போகிறேன். இல்லை ஹமீத், நீ படி, நான் வேலைக்கு போகிறேன். முடியாது உம்மா, அடுத்த வருஷம் தங்கச்சியெல்லாம் ஸ்கூலில் சேர்க்கணும், நீங்கள் வேலை செஞ்சாக்கா அந்த காசு நமக்கு பத்தாது உம்மா, நான் வேலைக்கு போகிறேன் உம்மா. ஒரு வழியாக என்னுடைய கோரிக்கைக்கு எனது உம்மா சம்மதித்தார். அடுத்த நாள் உம்மாவை அழைத்து கொண்டு நேரத்திலேயே அண்ணாச்சி வீட்டுக்கு சென்றோம். அண்ணாச்சியிடம் நடந்ததை எல்லாம் கூறி முடித்ததும் அவர் அதை கேட்டுவிட்டு, ஏலே ஸ்கூலில் போய் டிசி வாங்கிட்டு வந்துடல, பின்னாடி சோழிக்காகும்ல என்றார். அங்கிருந்து நேராக சென்ட் ஜோசப் ஸ்கூலுக்கு சென்றோம். அதன் தாளாளர் ஃபாதர் செபாஸ்டியன் சரியான ஒரு சிடுமூஞ்சிக்காரர்.
ஃபீஸ் அடைக்க ஒரு நாள் லேட்டானால் கூட வீட்டுக்கு அனுப்பி விடுவார். ஃபீஸ் கட்டாமல் டிசி கூட கொடுக்க மாட்டார் என்று நன்றாக தெரிந்திருந்தும் அவரிடம் சென்றோம். உம்மா அவரிடம் எல்லா விவரங்களையும் சொன்னார். எல்லாவற்றையும் கேட்ட பிறகும் அவரது கண்களில் இரக்கம் என்பது துளி கூட வந்ததாக தெரியவில்லை. உன்னோட கிளாஸ் டீச்சர் யார் என்றார். ரெபேக்கா மிஸ். பியூனை அழைத்து அவங்கள கொஞ்சம் வர சொல்லு என்றார். மிஸ் வந்தவுடன் வெளியில் சென்று அவரிடம் என்னமோ பேசினார். பிறகு உம்மாவிடம், உங்கள் பையன் ப்ளஸ் டூ வரைக்கும் இங்கே படிக்கட்டும், ஃபீஸ் ஒன்றும் நீங்கள் கட்ட வேண்டாம், உங்களுக்கு இங்கே நாங்கள் ஆயா வேலை தர்றோம், மாதம் ஐநூறுரூபா உங்களுக்கு சம்பளம் தர்றோம், சம்மதமா என்றார். இதை கேட்டவுடன் உம்மாவுக்கு என்ன சொல்வது என்றே தெரியவில்லை. அவருடைய காலில் விழுந்து அவர் காலை பிடித்து கண்ணீர் விட்டார். அண்ணாச்சியிடம் விஷயத்தை சொல்வதற்காக அவரை பார்க்கச் சென்றோம். நடந்த விவரங்களை அவரிடம் எடுத்து கூறிய போது, எனக்கு தெரியும்ல, அதான் அவர் போய் பார்க்க சொன்னேன் என்றார் அண்ணாச்சி சிரித்து கொண்டே. ஒரு வழியாக இப்பொழுது நான் பயணித்த அந்த கார் என்பிஓசி என்கின்ற எனது வாப்பா வேலை பார்த்த அந்த கம்பெனி வந்து சேர்ந்தது. டிரைவர் செக்யூரிட்டியிடம் ஏதோ அரபியில் சொல்ல அவர் எங்களை உள்ளே அனுமதித்தார். நாங்கள் அங்கே சென்ற பொழுது மணி மதியம் இரண்டு மணி இருக்கும். ரம்ஜான் என்பதால் பெரும்பாலானோர் வேலை முடிந்து அங்கும் இங்குமாக நடந்து கொண்டிருந்ததை பார்க்க முடிந்தது. வண்டியை பார்க்கிங்கில் நிறுத்திவிட்டு நாங்களும் நடந்தோம். தமிழில் பேசியபடி நடந்து வந்து கொண்டிருந்த இளைஞர்களை நிறுத்தி விசாரித்தோம். ஐயா, இங்கே ஐயனாருங்கிற பேரில் யாராவது ஸ்டாஃப் யாராவது இருக்காங்களா? இல்லை சார், அப்படி யாரும் இருக்கிற மாதிரி தெரியலைங்களே. மேனேஜர் யாராவது மேனேஜர் ரேங்க்கில் இருக்காங்களா? இல்லை சார், அப்படி யாரும் இல்லையே. அவருக்கு ஒரு அறுபத்தஞ்சி வயசாவது இருக்கணும். இல்லை சார், அப்படி யாரும் இல்லை சார், இங்கே பொதுவாக அறுபது வயசுக்கு மேலே விசா ரெனியூவல் பண்ண மாட்டாங்க சார். அதற்குள் வேறு ஒருவர் அங்கு செல்வதை பார்த்து அதில் ஒருவர், சார் தா போகிறார் பாருங்க மாரிமுத்து சார், அவர் கொஞ்சம் பழைய ஸ்டாஃபு, அவர்கிட்ட கேட்டு பாருங்கள், ஒருவேளை அவருக்கு விவரம் தெரிய சான்ஸ் இருக்கும் என்று கூறிவிட்டு, சார் மாரிமுத்து சார், உங்களுக்கு ஐயனார்னு ஒரு அறுபத்தஞ்சி வயசுள்ள யாராவது ஒரு ஸ்டாஃபை தெரியுமா என்றார் சத்தமாக. திரும்பி பார்த்த மாரிமுத்து, ஆமாம், நம்ம பெருசு இருக்கார்ல அவர் தான் என்றார். சார், இவங்களை கொஞ்சம் அவங்க ரூமில் விட்டுடுங்களேன். அவருடன் எங்களை வரச் சொல்வது போல் சைகை செய்தார். நான் டிரைவரிடம், நான் போய் பார்த்துட்டு திரும்ப வர்றேன், நீ போய் வண்டியில் இருந்துக்கோ என்று சொன்னேன். நான் மாரிமுத்துவுடன் சென்றேன். அவர் என்னிடம் எதுவுமே பேசவில்லை. ஒரு பழைய பில்டிங்க்கு அழைத்து சென்றார். மாரிமுத்து ஃபஸ்ட் ஃப்ளோர் என்பதால் என்னிடம், நேராக இங்கே போங்க, அந்த அறுநூற்றி பதினெட்டுங்கிறது அவரோட ரூம் என்றார். நான் நேராக அந்த ரூம் நம்பர் அறுநூற்றி பதினெட்டுக்கு சென்று கதவை தட்டினேன்.
ஆவ் தர்வாசா கொல்லாஹே என்று ஒரு சப்தம் கேட்டது. கதவை திறந்தேன். ஒரு சிறிய அறை. அதிலே நான்கு கட்டில்கள், இரண்டு அடுக்காக, அதாவது இந்த பங்க் பெண்டு பெட் என்று கூறுவார்கள், ஒன்றுக்கு மேல் ஒன்றாக இருக்கும், இடப்பட்டிருந்தது. ஒரு கொடிக்கயிறு கட்டப்பட்டிருந்தது. அதில் அங்கும் இங்குமாக அழுக்கு துணிகள் கிடந்தன. கீழே உள்ள கட்டிலில் சுவற்றை பார்த்து படுத்திருந்த அந்த முதியவரை ஐயா ஐயா என்று அழைத்தேன். அவரது லுங்கியை சரி செய்தவாறே என்னை திரும்பி பார்த்தார். யார் சார் நீங்கள்? அவர் முகத்தில் இருந்த பெரிய மீசை அது ஐயனார் மாமாவேதான் என்று எனக்கு உறுதிப்படுத்தியது. மாமா, நான் மன்சூர் ஹமீது வாப்பா என்று சொல்லி முடிப்பதற்குள் கட்டிலிருந்து சட்டென்று எழுந்து என்னை கட்டிப்பிடித்து கொண்டார். ஹமீத் வாப்பா, ம் வாப்பா மாதிரியே நல்லா ஒசரமாக இருக்கியே ஐயா, நல்லா இருக்கே, நல்லா வளர்ந்துருக்கே, சந்தோஷம் அப்படின்னார். நான் எதுவுமே பேசலை. என்னை விட்டுட்டு என் முகத்தை பார்த்து, அம்மா எப்படி இருக்காங்கப்பா, தங்கச்சிங்களுக்கெல்லாம் நல்லபடியாக கல்யாணம் ஆயிடுச்சுதா என்றார். நல்லா இருக்காங்க, ரெண்டு பேருக்கும் நிக்கா ஆகி குழந்தைங்கள்லாம் இருக்குமாமா. ம் வெரி குட், நல்ல விஷயம். உங்கள் அப்பாவும் நானும் இந்த ரூமில் தான் இருந்தோம். அப்போது மூணு அடுக்கு, இப்போ ரெண்டு அடுக்கு மாதிரி இல்லாமல் அப்போ மூணு அடுக்கு. நாங்கள் ரெண்டு பேரும் மேலே தான் படுத்துக்குவோம். இள வயசு அப்போல்லாம் மேலே ஏறி படுத்துக்குவேன். இப்போது அம்மாரெல்லாம் ஏற முடியாதுல்ல. ஏமாமா வாப்பா ஸ்டாஃபாக இருக்கேன்னு பொய் சொன்னார். பொய் சொன்னாரா? காரணமாக தான் உனக்கும் உங்கள் அம்மாவுக்கும் மனசு சங்கடப்படக்கூடாதுன்னு தான். இல்லைன்னா என்ன நடக்கும், நீங்கள் ரெண்டு பேரும் மனசளவில் சங்கடப்படுவீங்க. நீங்கள்லாம் நல்லா இருக்கணும்னு தாயா அப்படி சொன்னாவன். அவரே தொடர்ந்து பேசினார். உங்கள் அப்பா இருக்கானே சரியாக சாப்பிடக்கூட மாட்டான்யா. அப்போல்லாம் கம்பெனி மெஸ் வந்து இதெல்லாம் கிடையாது, வெளியில் தான் காசு கொடுத்து சாப்பிட்ணும். டெய்லி குபூஸ் தான் சாப்பிடுவான். தொட்டுக்கிறதுக்கு தயிர், ஏதாவது கொஞ்சோண்டு குழம்பு, பழைய குழம்புன்னு ரொம்ப எளிமையாக சாப்பிடுவான். மாதத்தில் ஒரே ஒரு நாள் தான் நல்ல சோறு சாப்பிடுவான்னா பார்த்துக்கேன். அதை கேட்டவுடன் நான் அப்படியே இடிந்து போய்விட்டேன். வாப்பா ஊருக்கு வரும்பொழுதெல்லாம் எனக்கு அதை வாங்கிட்டு வாங்க, இதை வாங்கிட்டு வாங்க என்று நான் எவ்வளவோ பொருள்களை வேண்டும் என்று கேட்டிருக்கிறேன். எதையுமே மறுக்காமல் வாப்பா வாங்கி கொண்டு வந்து கொடுத்திருக்கிறார். நான் ஒன்றும் பேச முடியாமல் கட்டிலில் வந்தேன். உங்கள் அப்பன் ரம்ஜான் மாதம் வந்துச்சுன்னா மட்டும் டெய்லி காலையிலையும் நைட்டும் நல்ல சாப்பாடு சாப்பிடுவான். பக்கத்தில் ஒரு மசூதியில் இலவசமாக கொடுப்பாங்க. அப்போ உங்கள் அப்பன் சொல்லுவான், ஐயனாரே அல்லா இந்த ரம்ஜான் மாதம் மாதிரி நம்மளை நம்மளை மாதிரியான ஏழைகளுக்காகவே வச்சுருக்கார் போல இருக்குது, நமக்கு இலவசமாக சாப்பாடு கிடைக்கிது, நல்லபடியாக சாப்பிட முடியுது அப்படின்னு சொல்லி ஆதங்கப்படுவான்ப்பா. அவர் சொன்ன விஷயங்களை கேட்டு தொண்டை அடைத்து விட்டது. அது சரியாக எனக்கு சிறிது நேரம் ஆனது. மாமா, ஒரு விஷயம் உங்ககிட்ட கேட்கணும். நீங்கள் இந்த வயசுலேயும் ஏன் மாமா இன்னும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க? அது ஒன்றும் இல்லை தம்பி, எனக்கு மூணும் பசங்க. கடைசி பையனுக்கு போன வருஷம்தான் கல்யாணம் பண்ணோம். மூணு பேரும் அவங்க கூட வந்து இருக்கணும்னு தான் என்ன பிடிவாதம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உங்கள் அத்தைக்கு ஒரு மாதம் கூட அவங்க யார் வீட்லேயும் இருக்க முடியறதில்ல. அவன் மேலே தப்பு இல்லை, தப்பு இல்லை. அவங்க சில நேரங்களில் அவங்கள அறியாமல் எங்களை பாரமாக நினச்சி ஏதாவது கூட குறைச்சி பேசிடுறாங்க. அதுதான் கொஞ்சோண்டு கடன் இருக்குது, அதை அடைச்சிட்டு கிடைக்கிற செட்டில்மெண்ட் பணத்தை வச்சுக்கிட்டு சின்னதாக ஒரு கடையை வச்சுக்கிட்டு பொழைச்சிக்கலான்னு நான் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருக்கேன்ப்பா. உங்களுக்கு எவ்வளவு மாமா கடன் இருக்குப்போ? அது இருக்கும் ஐயா, ஒரு நாலு லட்ச ரூபா இருக்கும். மாமா, நான் ஒன்று சொன்னால் நீங்கள் தப்பாக நினைக்க மாட்டீங்களே, நீங்கள் இன்னும் ஒரே ஒரு மாதத்தில் இங்கேருந்து இந்தியாவுக்கு போகிறீங்க. நான் உங்களோட கடனை கம்ப்ளீட்டாக அடைச்சிடுறேன் மாமா. உங்களுக்கு ஒரு கடை வச்சு கொடுக்கறதும் என்னுடைய பொறுப்பு. அமீத், என்னப்பா சொல்கிற நீ? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். ஐயோ, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். நீ இந்த மாதிரி சொன்னியே அதே பெரிய விஷயம்ப்பா, அது போதும். அந்த மனசு இருக்கு பாரு, அதே போதும், நல்லா இருப்பேன். இல்லை மாமா, தயவு பண்ணி நான் சொல்கிறத கேளுங்க. நீங்கள் என்ன சொன்னாலும் சரி, நான் ஒத்துக்க மாட்டேன். உங்களால் தான் நாங்கள் இன்றைக்கி உயிரோடு இருக்கோம். உங்களுடைய அன்பும் ஆதரவும் அந்த ஒரு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய அந்த ஒரு ஆதரவு இல்லைன்னா நாங்கள் எப்பயோ செத்து போயிருப்போம் மாமா, எப்பயோ செத்து போயிருப்போம். இந்த உலகத்தில் எங்கள் குடும்பத்தில் யாருமே உயிரோடு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. இல்லையா, என்ன பேச்சு பேசுகிற நீ? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் தம்பி, அதெல்லாம் சரியில்லை. நான் ஒரு நாளும் நீ கொடுக்கறத வாங்கிக்க மாட்டேன், என்னை மன்னிச்சிரு. உன்னோட அன்பு அது என் மேலே இருக்குல்ல, அது போதும், வேறு எதுவும் எனக்கு வேண்டாம். முடியாது மாமா, தயவு பண்ணி என்னை மன்னிச்சிருக்க. ஒவ்வொரு வருஷமும் நமக்கு தேவை போக மீதம் உள்ள காசில் ரெண்டரை பர்சன்ட் ஏழைகளுக்காக வந்து ஜகாத் கொடுக்கணும்னு இஸ்லாம் சொல்லுது. நான் அந்த நம்பிக்கை இருக்கிறதுனால ஒவ்வொரு வருஷமும் என்னுடைய வருமானம் என்ன வருதோ அதுலேருந்து ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தை வந்து மற்றவங்களுக்கு கொடுக்கணுங்கிற பாலிசி வச்சுக்கிட்டு இருக்கேன். ஒவ்வொரு வருஷமும் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த வருஷம் அதை நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன்.
ம் உங்கள் அப்பனும் எவ்வளவு சிக்கனமாக இருந்தாலும் ஒவ்வொரு வருஷமும் கணக்கு போட்டு ஏழைகளுக்கு வந்து ஒரு தொகையை கொடுப்பாய்யா. தம்பி, யார் எனக்கு வேண்டாம் தம்பி, யாருக்காவது கொடு. இல்லை மாமா, நீங்கள் தயவு பண்ணி இதை வாங்கித்தான் ஆகணும். பெரிய பணக்காரங்க உங்களுடைய இனத்தில் பார்த்தீங்கன்னா திருப்பதி உண்டியலில் கொண்டு போய் பணம் போடுறாங்க இல்லையா, அது மாதிரி நான் அய்யனார் சாமி கோயில் உண்டியலில் போட்டதாக நினச்சிக்கிறேன், அதுதான் எனக்கு வேணும். அந்த அறையில் இருந்த ஒரு சின்ன ஷெல்ஃபில் அய்யனார் சாமி படம் பெரிதாக அவர் வைத்திருந்தார். அந்த படத்தை பார்த்தவாறே அவர் கூறினார், <laughs> ஹமீத் பாரு ஹமீத், உன் பையனும் உன்ன மாதிரியே இருக்கான். ஒரு உதவி செஞ்சால் பத்து உதவி திரும்ப செய்யணுங்கிற உன்னோட குணம் அப்படியே அவனுக்கு இருக்குது என்றார். ஃப்ரேம் செய்து வைத்திருந்த அந்த அய்யனார் படத்தை நான் உற்று பார்த்தேன். வாப்பாவின் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ அந்த ஃப்ரேமின் ஒரு மூலையில் செருகி வைக்கப்பட்டிருந்தது. அருகில் பத்தி புகைந்து கொண்டிருந்தது என்பதோடு இந்த கதை நிறைவு பெறுகிறது. காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மானப்பெரிது என்கின்ற அந்த திருக்குறளை நினைவுபடுத்தும் வண்ணம் இந்த கதை அமைந்திருக்கிறது. உங்களுக்கும் இந்த கதை பிடிக்கும் என்று நம்புகிறேன். மீண்டும் நல்லதொரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வெல்க தமிழ், வாழ்க வளமுடன்.